அன்பான ஆன்மாக்களே, சற்று நில்லுங்கள். அவசரப்பட்டு உங்களுடைய விரல்களை அடுத்த காணொளியை நோக்கி நகர்த்தி விடாதீர்கள். ஏனெனில் இந்த தருணம் சாதாரணமானது அல்ல. உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ வீடியோக்களை நீங்கள் கடந்திருப்பீர்கள், எத்தனையோ குரல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ முகங்களை பார்த்திருப்பீர்கள். ஆனால் இன்று இப்போது இந்த நொடியில் இந்த குரல் உங்களை வந்தடைவதற்கு காரணம் ஒரு மாபெரும் பிரபஞ்ச சதி. ஆம், சதி என்று சொல்வதை விட ஒரு தெய்வீக திட்டம் என்று சொல்வதே சரியாக இருக்கும். நீங்கள் கடந்த சில காலங்களாக, ஏன் சில வருடங்களாகவே கூட ஒருவிதமான தேக்க நிலையில் இருப்பதை உணர்கிறீர்கள் அல்லவா? எதை எடுத்தாலும் தடை, யாரை நம்பினாலும் ஏமாற்றம், எவ்வளவு உழைத்தாலும் அதற்கான பலன் இல்லை என்று ஒரு இருண்ட குகைக்குள் மாட்டிக்கொண்டது போல உணர்கிறீர்கள். இரவுகளில் படுக்கும்போது விடியல் வருமா? என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா? நான் பிறந்ததே கஷ்டப்படுவதற்காகத்தானா என்று உங்கள் தலையணை நனைய அழுத நாட்கள் உங்களுக்கு மட்டுமே தெரியும். வெளியில் சிரித்துக்கொண்டு உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கும் அந்த வேஷம் உங்களுக்கு சலித்துப் போய்விட்டது அல்லவா? ஆனால் இன்று அந்த பிரபஞ்சம் ஒரு தூதுவன் போல இந்த செய்தியை உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. இது ஒரு எதேச்சையான நிகழ்வு அல்ல. நீங்கள் இத்தனை நாட்களாக ஆண்டவெளியை பார்த்து கேட்ட கேள்விகளுக்கான விடை இதுதான். உங்கள் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நான் உங்களுக்கு ஒரு சிறிய ஆனால் ஆழமான கதையை சொல்ல விரும்புகிறேன். சீனாவில் ஒரு மூங்கில் மரம் இருக்கிறது. அதன் விதை மிகவும் விசித்திரமானது. ஒரு விவசாயி அந்த விதையை நட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி உரம் வைத்து பாதுகாக்கிறான். முதல் வருடம் முடிகிறது. மண்ணிலிருந்து ஒரு சிறிய துளிர் கூட வெளியே வரவில்லை. விவசாயி நம்பிக்கையோடு தொடர்ந்து தண்ணீர் ஊற்றுகிறான். இரண்டாம் வருடம் முடிகிறது. அப்போதும் எந்த மாற்றமும் இல்லை. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அவனை பார்த்து சிரிக்கிறார்கள். நீ ஒரு முட்டாள், இல்லாத ஒன்றுக்கு தண்ணீர் ஊற்றுகிறாய், அந்த விதை செத்து போய்விட்டது என்று கேலி செய்கிறார்கள். அவன் மனைவி கூட அவனை சந்தேகிக்கிறாள். மூன்றாம் வருடம், நான்காம் வருடம் என்று நாட்கள் நகர்கின்றன. அப்போதும் நிலம் வெறுமையாகவே இருக்கிறது. விவசாயியின் பொறுமை சோதிக்கப்படுகிறது. ஊரே அவனை பைத்தியக்காரன் என்று முத்திரை குத்துகிறது. ஆனால் அவன் கைவிடுவதாக இல்லை. ஐந்தாம் வருடம் பிறக்கிறது. திடீரென்று ஒரு நாள் காலை அந்த மண்ணை பிளந்து கொண்டு ஒரு சிறிய மூங்கில் குருத்து வெளியே வருகிறது. ஊரே ஆச்சரியப்படுகிறது. அடுத்த ஆறு வாரங்களில், அதாவது வெறும் ஒன்றரை மாதங்களில், அந்த மூங்கில் மரம் வானத்தை முட்டும் அளவுக்கு சுமார் தொன்னூறு அடி உயரத்திற்கு அசுர வளர்ச்சி அடைகிறது. இப்பொழுது சொல்லுங்கள், அந்த மூங்கில் வளர்வதற்கு ஆறு வாரங்களானதா அல்லது ஐந்து வருடங்களானதா? உண்மை என்னவென்றால் அது வளர்வதற்கு ஐந்து வருடங்கள் ஆனது. அந்த முதல் நான்கு வருடங்களில் அது வெளியே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பூமிக்கு அடியில் அது தனது வேர்களை மிக ஆழமாகவும் அகலமாகவும் பரப்பிக் கொண்டிருந்தது. அந்த தொன்னூறு அடி உயரத்தை தாங்கி நிற்பதற்கான அஸ்திவாரத்தை அது அமைத்துக் கொண்டிருந்தது.
ஒருவேளை அந்த நான்கு வருடங்களில் அது வேர்களை வளர்க்காமல் இருந்திருந்தால் ஐந்தாம் வருடம் அது வளர்ந்த வேகத்திற்கு காற்றடித்தால் சாய்ந்து போயிருக்கும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையும் அந்த மூங்கில் மரத்தைப் போலத்தான். நீங்கள் கடந்த சில வருடங்களாக பட்ட கஷ்டங்கள், சந்தித்த அவமானங்கள், சிந்திய கண்ணீர் எதுவுமே வீண் போகவில்லை. அவை அனைத்தும் நீங்கள் இனி அடையப்போகும் இமாலய வெற்றியை தானே தாங்கி பிடிப்பதற்கான வேர்கள். நீங்கள் வளரவில்லை என்று உலகம் நினைக்கலாம். ஆனால் உங்களுக்குள், உங்கள் ஆன்மாவிற்குள் ஒரு மாபெரும் அஸ்திவாரம் போடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இப்போது தயாராகிவிட்டீர்கள். அந்த ஐந்தாம் வருடம் இதோ வந்துவிட்டது. இனி உங்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் வானத்தை தொடப்போகிறீர்கள். இன்னொரு கதை சொல்கிறேன், கேளுங்கள். ஒருமுறை ஒரு மனிதன் பூங்காவில் நடந்து கொண்டிருந்தான். அங்கே ஒரு கூட்டுப்புழு கொக்கூன் இருப்பதை பார்த்தான். அதில் ஒரு சிறிய துவாரம் விழுந்திருந்தது. உள்ளே ஒரு பட்டாம்பூச்சி வெளியே வரத் துடித்துக் கொண்டிருந்தது. அது தன் உடலை முறுக்கி அந்த சிறிய துவாரம் வழியாக வெளியே வர போராடிக் கொண்டிருந்தது. பல மணி நேரமாகியும் அதனால் வெளியே வர முடியவில்லை. இதை பார்த்த அந்த மனிதனுக்கு இரக்கம் பிறந்தது. அவன் தன் சட்டை பையிலிருந்த ஒரு சிறிய கத்தரிக்கோலை எடுத்து அந்த கூட்டை மெதுவாக வெட்டிவிட்டான். இப்பொழுது பட்டாம்பூச்சி சுலபமாக வெளியே வந்துவிட்டது. ஆனால் அதன் உடல் வீங்கியிருந்தது, இறக்கைகள் சுருங்கியிருந்தன. அந்த மனிதன் நினைத்தான், இன்னும் சிறிது நேரத்தில் அதன் இறக்கைகள் விரிந்து அது அழகாக பறக்கும் என்று. ஆனால் அது நடக்கவே இல்லை. அந்த பட்டாம்பூச்சி வாழ்நாள் முழுவதும் அந்த வீங்கிய உடலோடும் சுருங்கிய இறக்கைகளோடும் தரையிலேயே ஊர்ந்து சென்று இறுதியில் இறந்து போனது. அந்த மனிதனுக்கு தெரியாத ஒரு அறிவியல் உண்மை என்னவென்றால், அந்த பட்டாம்பூச்சி அந்த சிறிய துவாரம் வழியாக கஷ்டப்பட்டு வெளியே வரும்போதுதான் அதன் உடலில் உள்ள திரவம் இறக்கைகளுக்குச் சென்று இறக்கைகள் விரிவடையும். அதுதான் இயற்கையின் விதி. அந்த போராட்டத்தை தவிர்த்ததால்தான் அந்த பட்டாம்பூச்சியால் பறக்க முடியவில்லை. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் போராட்டங்கள், தடைகள் எல்லாம் அந்த கூட்டுப்புழுவின் துவாரத்தை போன்றவை. கடவுள் உங்களுக்கு கஷ்டங்களை தருவது உங்களை கொல்வதற்காக அல்ல, உங்கள் சிறகுகளுக்கு பலம் தருவதற்காக. நீங்கள் பட்ட கஷ்டங்கள்தான் இப்பொழுது உங்களை ஒரு வலிமையான மனிதராக மாற்றியிருக்கின்றன. போராட்டம் இல்லை என்றால் பலம் இல்லை. எனவே தடைகளைக் கண்டு அஞ்சாதீர்கள். அவைதான் நீங்கள் பறப்பதற்கான பயிற்சி மைதானம். இப்பொழுது உங்கள் ஆவுரா ஓரா எனப்படும் அந்த தெய்வீக ஒளிவட்டம் நிறம் மாறத் தொடங்கியிருக்கிறது. இதை விளக்க மற்றொரு கதையை சொல்கிறேன். தாய்லாந்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு புத்தர் சிலை இருந்தது. அது சாதாரண களிமண்ணால் செய்யப்பட்ட சிலை என்றுதான் எல்லோரும் நினைத்தார்கள். ஒருமுறை அந்த கோவிலை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டிய சூழல் வந்தது. துறவிகள் அந்த பெரிய சிலையை தூக்க முயற்சி செய்தார்கள். அப்பொழுது எதிர்பாராத விதமாக சிலையில் ஒரு விரிசல் ஏற்பட்டது. தலைமை துறவி பதறிப்போய் அந்த விரிசலை உற்று பார்த்தார். உள்ளே ஏதோ பளபளப்பாக மின்னியது. அவர் ஒரு உளியை எடுத்து அந்த களிமண்ணை மெதுவாக உடைத்தார். உடைக்க உடைக்க உள்ளே இருந்து தங்கத்தின் பிரகாசம் வெளியே வந்தது.
இறுதியில் அந்த களிமண் முழுவதும் அகற்றப்பட்ட பிறகு அது ஒரு முழுமையான தங்கச் சிலை என்பது தெரிய வந்தது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எதிரிகள் படையெடுத்து வந்தபோது இந்த தங்கச் சிலையை காப்பாற்ற முன்னோர்கள் அதன் மீது களிமண்ணை பூசி மறைத்து வைத்திருந்தார்கள். காலப்போக்கில் அது மறக்கப்பட்டு எல்லோரும் அதை களிமண் சிலை என்றே நம்பிவிட்டார்கள். நீங்களும் அந்த தங்க புத்தரைப் போலத்தான். சமூகம், உங்களைச் சுற்றியுள்ளவர்கள், உங்கள் கடந்த கால தோல்விகள் எல்லாம் உங்கள் மீது பூசப்பட்ட களிமண். உன்னால் முடியாது, நீ அழகில்லை, நீ ராசியில்லாதவன், நீ தோற்றுப்போனவன் என்று சொல்லிச் சொல்லியே உங்கள் மீது களிமண்ணை பூசிவிட்டார்கள். நீங்களும் அதை நம்பி நான் ஒரு களிமண் பொம்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த வீடியோ அந்த தலைமை துறவியின் உளி போன்றது. இது உங்கள் மேல் இருக்கும் களிமண்ணை உடைத்துக் கொண்டிருக்கிறது. உள்ளே பாருங்கள், உங்களுக்குள் இருப்பது சாதாரண ஆன்மா அல்ல, அது ஒரு தங்க ஆன்மா, ஜொலிக்கும் வைரம். உங்கள் உண்மையான மதிப்பு உங்களுக்கு தெரியவில்லை. இப்பொழுது அந்த களிமண் உடையும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் பிரகாசத்தை உலகம் பார்க்கப் போகும் நேரம் இது. சிலர் கேட்கலாம், நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் என் பழைய பழக்கங்களும் நம்பிக்கைகளும் என்னை தடுக்கின்றனவே என்று. இதற்கு ஒரு சர்க்கஸ் யானையின் கதை மிகச் சிறந்த உதாரணம். நீங்கள் எப்போதாவது சர்க்கஸ் யானையை பார்த்திருக்கிறீர்களா? அவ்வளவு பெரிய யானையை ஒரு சிறிய கயிற்றால் ஒரு சிறிய மரக்கட்டையில் கட்டி போட்டிருப்பார்கள். அந்த யானை நினைத்தால் ஒரே இழுப்பில் அந்த கயிற்றை அறுத்து கொண்டு ஓடிவிடலாம். ஆனால் அது முயற்சி கூடச் செய்வதில்லை. ஏன் தெரியுமா? அந்த யானை குட்டியாக இருந்தபோது பாகன் அதே கயிற்றால் அதை கட்டினான். குட்டி யானை பலமுறை இழுத்துப் பார்த்தது. ஆனால் கயிறு அறுபடவில்லை. நம்மால் இதை அறுக்க முடியாது என்ற எண்ணம் அதன் ஆழ்மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. இப்பொழுது அது வளர்ந்து பெரிய யானையாகிவிட்டது. அதற்கு அந்த கயிற்றை அறுக்கும் பலம் வந்துவிட்டது. ஆனால் நம்மால் முடியாது என்ற அந்த பழைய நம்பிக்கை இன்னும் மாறவில்லை. அதனால்தான் அது முயற்சி கூடச் செய்வதில்லை. நீங்களும் அந்த யானையைப் போலத்தான். சிறுவயதில் யாரோ சொன்னது, பள்ளியில் ஆசிரியர் சொன்னது, உறவினர்கள் சொன்னது, அல்லது ஒரு முறை நீங்கள் தோற்றுப்போனது, இவை அனைத்தும் உங்கள் காலில் கட்டப்பட்டிருக்கும் கற்பனை கயிறுகள். எனக்கு ஆங்கிலம் வராது, எனக்கு தொழில் செட் ஆகாது, எனக்கு காதல் கிடைக்காது என்றெல்லாம் நீங்களே உங்களை கட்டி போட்டிருக்கிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் இப்பொழுது வளர்ந்து விட்டீர்கள். உங்களுக்கு அனுபவம் வந்துவிட்டது, பலம் வந்துவிட்டது. அந்த பழைய நம்பிக்கைகள் இப்பொழுது செல்லுபடியாகாது. ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு இழுத்துப் பாருங்கள். அந்த கயிறு அறுந்துவிடும். நீங்கள் சுதந்திரமானவர். உங்களை கட்டி போட யாராலும் முடியாது, உங்களை தவிர. இனி வரும் நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. ஆனால் அதற்கு நீங்கள் ஒரு முக்கியமான சுமையை இறக்கி வைக்க வேண்டும். அதுதான் கடந்த காலம் மற்றும் மன்னிப்பு.
பலர் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவிப்பதற்கு முக்கிய காரணம் அவர்கள் கடந்த கால கசப்புகளை தங்கள் முதுகில் சுமந்து கொண்டிருப்பதுதான். இதை விளக்க ஒரு ஜென் துறவியின் கதையைச் சொல்கிறேன். இரண்டு துறவிகள் ஒரு ஆற்றை கடக்க வருகிறார்கள். துறவிகள் பெண்களை தொடக்கூடாது என்பது அவர்களின் விதி. ஆனால் அங்கே கரையில் ஒரு அழகான இளம்பெண் ஆற்றை கடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள். அதில் மூத்த துறவி எதுவும் பேசாமல் அந்த பெண்ணை தன் தோளில் சுமந்து கொண்டு ஆற்றை கடந்து மறுகரையில் விடுகிறார். அந்த பெண் நன்றி சொல்லிவிட்டுச் செல்கிறாள். துறவிகள் தங்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். இளைய துறவிக்கு மனதிற்குள் ஒரே குழப்பம், கோபம். எப்படி இவர் இப்படி செய்யலாம், நமது விதியை மீறிவிட்டாரே என்று புழுங்கிக் கொண்டே வருகிறான். பல மணி நேரம் கடந்த பிறகு அவனால் தாங்க முடியாமல் மூத்த துறவியிடம் கேட்கிறான், குருவே, நாம் பெண்களை தொடக்கூடாது. ஆனால் நீங்கள் அந்த பெண்ணை தூக்கிச் சுமந்தீர்களே, இது பாவம் இல்லையா? அதற்கு அந்த மூத்த துறவி சிரித்துக்கொண்டே சொன்னார், மகனே, நான் அந்த பெண்ணை ஆற்றின் கரையிலேயே இறக்கி வைத்துவிட்டு வந்துவிட்டேன். ஆனால் நீதான் இன்னும் அவளை உன் மனதிற்குள் சுமந்து கொண்டு வருகிறாய். இந்த கதை உங்களுக்கு என்ன சொல்கிறது? கடந்த காலத்தில் உங்களுக்கு நடந்த துரோகங்கள், ஏமாற்றங்கள், வலிகள் அனைத்தும் அந்த ஆற்றங்கரையில் நடந்த நிகழ்வுகள் போன்றவை. அவற்றை அங்கேயே இறக்கி வைத்து விடுங்கள். அவற்றை நினைத்து நினைத்து நிகழ்காலத்தை சுமக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடுங்கள். அவர்கள் செய்த தவறுக்கு அவர்கள் பதில் சொல்வார்கள். நீங்கள் உங்கள் மனதை லேசாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பலூனில் காற்று நிரப்பப்பட்டிருந்தாலும் அதில் ஒரு கல்லை கட்டினால் அது பறக்காது. அந்த கல்தான் உங்கள் பழைய பகையும் கோபமும். அந்த கயிற்றை அறுத்து விடுங்கள். நீங்கள் வானத்தில் பறப்பதை பாருங்கள். அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது அனைத்தையும் சமமாக பார்க்கும் பக்குவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நமக்கு நடக்கும் சில விஷயங்கள் இப்பொழுது கெட்டது போல தோன்றலாம். ஆனால் அதுவே நம்மை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றியிருக்கலாம். இதற்கு ஒரு சீன விவசாயியின் கதை மிகச் சிறந்த உதாரணம். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவனிடம் ஒரு குதிரை இருந்தது. ஒரு நாள் அந்த குதிரை ஓடிப்போய்விட்டது. கிராமத்தினர் எல்லோரும் வந்து, ஐயோ பாவம், உனக்கு என்ன இப்படி ஒரு கெட்ட நேரம் வந்துவிட்டுச்சு என்று வருத்தப்பட்டார்கள். அதற்கு அந்த விவசாயி நிதானமாக இருக்கலாம், Maybe என்று மட்டும் சொன்னான். அடுத்த வாரம் ஓடிப்போன அந்த குதிரை காட்டுக்குச் சென்று அங்கிருந்து பத்து காட்டுக் குதிரைகளை தன்னோடு கூட்டிக் கொண்டு திரும்பி வந்தது. இப்போது கிராமத்தினர் எல்லோரும் வந்து, அடா, உனக்கு என்ன ஒரு அதிர்ஷ்டம், இப்போது நீ பணக்காரனாகிவிட்டாய் என்று பாராட்டினார்கள். அப்போதும் அந்த விவசாயி நிதானமாக இருக்கலாம் என்று மட்டும் சொன்னான். சில நாட்கள் கழித்து அவனுடைய மகன் அந்த காட்டுக் குதிரைகளில் ஒன்றை அடக்க முயற்சி செய்தான். அப்போது குதிரை அவனை கீழே தள்ளிவிட்டது. அவனுடைய கால் எலும்பு முறிந்துவிட்டது. கிராமத்தினர் மீண்டும் கூடினார்கள். ஐயோ, ஒரே மகன், இப்பொழுது அவன் முடமாகிவிட்டானே, உனக்கு என்ன ஒரு துரதிருஷ்டம் என்று புலம்பினார்கள். அந்த விவசாயி அப்போதும் அமைதியாக இருக்கலாம் என்றான்.
சில வாரங்களுக்குப் பிறகு அந்த நாட்டில் போர் மூண்டது. இராணுவத்தினர் கிராமத்திற்கு வந்து இளைஞர்கள் எல்லோரையும் கட்டாயப்படுத்தி போருக்கு இழுத்துச் சென்றார்கள். ஆனால் விவசாயியின் மகனுக்கு கால் உடைந்திருந்ததால் அவனை மட்டும் விட்டுவிட்டு போனார்கள். போருக்குச் சென்ற மற்ற இளைஞர்கள் பலர் இறந்து போனார்கள். ஆனால் விவசாயியின் மகன் உயிரோடு இருந்தான். வாழ்க்கை இப்படித்தான் நண்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காமல் போயிருக்கலாம், ஒரு காதல் தோல்வி அடைந்திருக்கலாம், அல்லது பண நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம். இதை பார்த்து என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதீர்கள். பிரபஞ்சம் ஒரு பெரிய சித்திரத்தை வரைந்து கொண்டிருக்கிறது. அதில் இது ஒரு சிறிய புள்ளிதான். உங்களுக்கு வேலை கிடைக்காததுக்கு காரணம் உங்களை ஒரு முதலாளியாக மாற்றுவதற்காக இருக்கலாம். அந்த காதல் பிரிந்ததற்கு காரணம் உங்களுக்கு உண்மையாகவே மதிப்பளிக்கும் ஒருவரை சந்திப்பதற்காக இருக்கலாம். எனவே எதை கண்டும் துவண்டு விடாதீர்கள். எல்லாம் நன்மைக்கே என்ற மந்திரத்தை உங்கள் மூச்சுக்காற்றாக மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போது உங்கள் உடலில் ஒரு மாற்றத்தை உணருங்கள். இதுவரை நீங்கள் சுமந்து கொண்டிருந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் கரும்புகையாக வெளியேறுவதை கற்பனை செய்யுங்கள். உங்கள் தலைக்கு மேலே பிரபஞ்சத்திலிருந்து ஒரு தூய்மையான வெண்ணிற ஒளி பாய்ந்து உங்கள் உடல் முழுவதும் நிரம்புவதாக உணருங்கள். நீங்கள் இப்போது சுத்திகரிக்கப்படுகிறீர்கள். கழுகை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உண்டு. கழுகின் ஆயுட்காலம் சுமார் எழுபது ஆண்டுகள். ஆனால் அது நாற்பது வயதை எட்டும்போது ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டும். அந்த வயதில் அதன் அலகுகள் வளைந்துவிடும், இரையை கொத்த முடியாது. அதன் நகங்கள் மழுங்கிவிடும், இரையை பிடிக்க முடியாது. அதன் இறக்கைகள் கனத்துவிடும், உயரே பறக்க முடியாது. இப்பொழுது கழுகுக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, அப்படியே இருந்து செத்துப்போவது, அல்லது ஒரு வலி மிகுந்த மறுபிறப்பை தேர்ந்தெடுப்பது. கழுகு என்ன செய்யும் தெரியுமா? அது ஒரு உயர்ந்த மலைக்குச் செல்லும். அங்கே பாறையில் தன் அலகை மோதி மோதி அதை உடைத்து எறியும். அது இரத்தம் வரும், வலிக்கும். பிறகு புதிய அலகு வளரும் வரை காத்திருக்கும். புதிய அலகு வளர்ந்ததும் அதை வைத்து தன் காலில் உள்ள மழுங்கிய நகங்களை ஒவ்வொன்றாக பீத்து எறியும். பிறகு புதிய நகங்கள் வளரும் வரை காத்திருக்கும். புதிய நகங்கள் வந்ததும் தன் கனமான இறக்கைகளை ஒவ்வொன்றாக பிடுங்கி எறியும். ஐந்து மாதங்கள் இந்த நரக வேதனையை அனுபவித்த பிறகு அதற்கு புதிய இறக்கைகள், புதிய அலகு, புதிய நகங்கள் கிடைக்கும். அது ஒரு புதிய கழுகாக இன்னும் முப்பது வருடங்கள் ராஜாவாக வானத்தில் பறக்கும். நீங்களும் இப்போது அந்த நாற்பது வயது கழுகை போலத்தான் இருக்கிறீர்கள். மாற்றங்கள் வலிக்கும். பழைய பழக்கங்களை விடுவது வலிக்கும். பழைய நண்பர்களை பிரிவது வலிக்கும். வசதியான சூழலை விட்டு வெளியே வருவது வலிக்கும். ஆனால் அந்த வலியை தாங்கிக் கொண்டால்தான் உங்களுக்கு மறுபிறப்பு கிடைக்கும். நீங்கள் ஒரு சாதாரண பறவை அல்ல, நீங்கள் ஒரு கழுகு. புயல் வரும்போது மற்ற பறவைகள் எல்லாம் கூட்டில் பதுங்கும். ஆனால் கழுகு மட்டும்தான் புயலை கிழித்து கொண்டு மேகங்களுக்கு மேலே பறக்கும். பிரச்சனைகள் வரும்போது அதைக் கண்டு ஓடாதீர்கள், அதை மிதித்து மேலே ஏறுங்கள். இந்த வலிகளெல்லாம் தற்காலிகமானவை. ஆனால் இதன் மூலம் நீங்கள் பெறப்போகும் வெற்றி நிரந்தரமானது. கடைசியாக ஒரு குட்டி கதை. ஒரு உப்பு பொம்மை இருந்தது. அதற்கு கடலை பற்றி தெரிந்து கொள்ள ஆசை. அது பல மைல் தூரம் நடந்து கடலை அடைந்தது. கடலை பார்த்து, நீ யார் என்று கேட்டது.
கடல் சிரித்துக்கொண்டே, உள்ளே வந்து பார், உனக்கே புரியும் என்றது. உப்பு பொம்மை மெதுவாக தண்ணீரில் காலை வைத்தது. அதன் கால் கரைந்து போனது. ஐயோ, என் கால் போய்விட்டதே என்றது. கடல் மீண்டும் அழைத்தது. அது இன்னும் உள்ளே சென்றது. இடுப்பு வரை கரைந்தது. இன்னும் உள்ளே சென்றது. கடைசியில் தலை மட்டும் வெளியே இருந்தது. அப்போது அந்த கடல் கேட்டது, இப்போது சொல், நீ யார்? உப்பு பொம்மை கரைவதற்கு முந்தைய கடைசி நொடியில் சொன்னது, நான் தான் கடல். ஆம் நண்பர்களே, நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. ஒரு துளி நீர் கடலில் சேரும்போது அது துளி அல்ல, அதுவே கடல். நீங்களும் உங்களை நம்பி பிரபஞ்சத்தோடு இணையும் போது நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு மாபெரும் சக்தி. இன்றிலிருந்து கண்ணாடியை பார்க்கும்போது ஒரு தோல்வியாளரை பார்க்காதீர்கள், ஒரு வெற்றியாளரை பாருங்கள். நான் பிரபஞ்சத்தின் குழந்தை. நான் எதற்கும் சளைத்தவன் அல்ல. என் வாழ்க்கை என் கையில் என்று உரக்கச் சொல்லுங்கள். உங்கள் ஆழ்மனம் அதை நம்பட்டும். உங்கள் வார்த்தைகள்தான் உங்கள் மந்திரக்கோல். நீங்கள் என்ன பேசுகிறீர்களோ அதுவே நடக்கும். நான் ஏழை என்று சொன்னால் ஏழையாகவே இருப்பீர்கள். நான் பணக்காரன் என்று மனதளவில் நம்பினால் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எண்ணம் போல் வாழ்க்கை. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய மலை அடிவாரத்தில் ஒரு சிற்பி வாழ்ந்து வந்தான். அவன் சாதாரண சிற்பி அல்ல, ஒரு பாறைக்குள் மறைந்திருக்கும் உயிரைத் தேடும் கலைஞன். ஒரு நாள் அந்த மலை உச்சியிலிருந்து ஒரு மிகப்பெரிய பாறை உருண்டு வந்து அவன் வீட்டு வாசலில் நின்றது. அந்த பாறை பார்ப்பதற்கு மிகவும் கரடு முரடாக, அசிங்கமாக, எந்த பயனும் இல்லாதது போல தெரிந்தது. ஊர் மக்கள் அதை பார்த்து, இந்த கல் உன் வாசலை அடைத்துக் கொண்டிருக்கிறது, இதை உடைத்து அப்புறப்படுத்து என்றார்கள். ஆனால் அந்த சிற்பி மட்டும் அந்த பாறையை உற்று பார்த்து கொண்டே இருந்தான். அவன் ஒரு உளியையும் சுத்தியலையும் எடுத்தான். முதல் அடியை அந்த பாறையின் மீது வைத்தான். டங் என்ற சத்தம் அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் எதிரொலித்தது. அந்த பாறைக்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்பது போல அவனுக்கு தோன்றியது. என்னை ஏன் வலிக்கச் செய்கிறாய்? நான் இத்தனை காலம் மலையின் உச்சியில் அமைதியாக இருந்தேன். என்னை ஏன் சிதைக்கிறாய் என்று அந்த கல் கதறுவது போல அவனுக்கு புரிந்தது. ஆனால் சிற்பி நிறுத்தவில்லை. அவன் தொடர்ந்து அடித்தான். பல வாரங்கள் கடந்தன. வெயில், மழை, குளிர் என எதையும் பொருட்படுத்தாமல் சிற்பி செதுக்கிக் கொண்டே இருந்தான். அந்த பாறையின் தேவையற்ற பகுதிகள் ஒவ்வொன்றாக உடைந்து விழுந்தன. கூர்மையான ஒளி அதன் உடலை துளைத்தது. ஒவ்வொரு அடியும் ஒரு பெரிய வலியை அந்த பாறைக்கு கொடுத்தது. ஒரு கட்டத்தில் அந்த பாறை பேசியது. சிற்பியே, போதும், என்னால் இந்த வலியை தாங்க முடியவில்லை. நான் உடைந்து போவேன் என்று பயமாக இருக்கிறது. என்னை விட்டுவிடு. சிற்பி அமைதியாகச் சொன்னான், பொறுமையாக இரு நண்பா. உனக்கு இப்போது தெரிவது வலி மட்டும்தான். ஆனால் எனக்கு தெரிவது உனக்குள் மறைந்திருக்கும் ஒரு பேரழகு. நான் உன்னை உடைக்கவில்லை, உன்னை மூடியிருக்கும் அழுக்குகளை அகற்றுகிறேன்.
மாதங்கள் உருண்டோடின. அந்த பாறையின் கரடு முரடான பகுதிகள் மறைந்து ஒரு கம்பீரமான உருவம் வெளிப்படத் தொடங்கியது. அது ஒரு மாவீரனின் சிலையாக உருவெடுத்தது. இறுதியில் அந்தச் சிற்பி ஒரு சிறிய மெருகூட்டும் கருவியை எடுத்து அதன் கண்களைச் செதுக்கினான். அந்தச் சிலையின் கண்கள் திறந்தபோது அதுவரை கல்லாக இருந்த அந்த பாறை இப்போது ஒரு உயிருள்ள கலைப்படைப்பாக மாறியிருந்தது. அன்று அந்த பாறையை பார்த்து ஏளனம் செய்த அதே ஊர் மக்கள் இப்போது அதன் முன்னால் வந்து மண்டியிட்டு நின்றார்கள். அதன் அழகைக் கண்டு வியந்தார்கள். அந்தச் சிலைக்கு இப்போது புரிந்தது, அந்த உளியடிகளும் சுத்தியல் சத்தங்களும் தன்னை அழிப்பதற்காக அல்ல, தன்னை ஒரு தெய்வமாக மாற்றுவதற்காக என்று. நண்பர்களே, இப்போது உங்கள் வாழ்க்கையை எண்ணிப் பாருங்கள். பிரபஞ்சம்தான் அந்த சிற்பி, நீங்கள்தான் அந்த பாறை. இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் சோதனைகள், தடைகள், இழப்புகள் மற்றும் அவமானங்கள் தான் அந்த சிற்பியின் உளியடிகள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு வலி, ஏன் என் வாழ்க்கை சிதறுகிறது என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் பிரபஞ்சத்திற்கு தெரியும் தெரியும் உங்களுக்குள் ஒரு மாபெரும் சக்தி ஒளிந்திருக்கிறது என்று. நீங்கள் ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து மறைவதற்காக பிறக்கவில்லை. உங்களுக்குள் ஒரு வைரம் இருக்கிறது, ஒரு சிங்கம் இருக்கிறது, ஒரு தெய்வீகத் தன்மை இருக்கிறது. அந்த தன்மையை வெளிக்கொண்டு வர வேண்டுமானால் தேவையற்ற களிமண்ணுடையத்தான் வேண்டும். உங்கள் பயமுடைய வேண்டும், உங்கள் ஈகோ உடைய வேண்டும், உங்கள் பழைய நம்பிக்கைகள் சிதற வேண்டும். இன்னொரு காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மிகப்பெரிய போர்க்களம். அங்கே ஒரு வீரன் காயமடைந்து கிடக்கிறான். அவனை சுற்றி எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள். அவனுடைய வாள் உடைந்து விட்டது, கவசம் கிழிந்து விட்டது. அவன் கண்கள் மங்கத் தொடங்குகின்றன. அவன் நினைக்கிறான், இதுதான் என் முடிவு, நான் தோற்றுவிட்டேன் என்று. ஆனால் அந்த நொடியில் அவனது ஆழ்மனதிலிருந்து ஒரு குரல் கேட்கிறது. எழுந்து நில், நீ யார் என்பதை நினைத்துப்பார். உன் நரம்புகளில் ஓடுவது சாதாரண இரத்தம் அல்ல, உன் முன்னோர்களின் வீரம். அந்த வீரன் மெதுவாகத் தன் கண்களை திறந்து திறக்கிறான். உடைந்த வாளை கையில் எடுக்கிறான். அந்த உடைந்த வாளே இப்போது அவனுக்கு ஒரு புதிய பலத்தை தருகிறது. அவன் எழுந்து நிற்கிறான். அவனது கர்ஜனையைக் கேட்டு எதிரிகள் பின்வாங்குகிறார்கள். அவன் ஒருவனாக நின்று அந்த போர்க்களத்தையே மாற்றுகிறான். நண்பர்களே, நீங்களும் அந்த வீரன்தான். உங்கள் வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் நீங்கள் இப்போது காயமடைந்து கிடக்கலாம். எல்லோரும் என்னை விட்டு போய்விட்டார்கள், நான் தோற்றுவிட்டேன், என் கையில் எதுவுமே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உங்கள் கையில் எதுவுமே இல்லாத போதுதான் உங்கள் முழு சக்தியும் வெளிப்படும். நீங்கள் பூஜ்ஜியமாக இருக்கும்போதுதான் பிரபஞ்சம் உங்களை ஒரு மாபெரும் சக்தியாக மாற்றத் தொடங்கும். உங்கள் முதுகில் ஏறி மிதிப்பவர்களைப் பற்றி கவலைப்படாதீர்கள். அவர்கள் உங்களை அழுத்துவதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உங்களை ஒரு விதையைப் போல மண்ணுக்குள் ஆழமாக புதைக்கிறார்கள். விதை புதைக்கப்பட்டால்தான் முளைக்கும். அவர்கள் உங்களை எவ்வளவு ஆழமாக புதைக்கிறார்களோ அவ்வளவு உயரமாக நீங்கள் வளர்ந்து நிற்பீர்கள். உடல் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு உண்மையை சொல்கிறேன், கேளுங்கள். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் அந்த வெற்றி உங்களை தேடி வரவில்லை. அது உங்களுக்குள் தான் ஏற்கனவே இருக்கிறது.
ஒரு இருண்ட அறையில் விளக்கை ஏற்றியதும் இருள் மறைவது போல உங்கள் உள்ளுக்குள் இருக்கும் அந்த ஒளியை நீங்கள் உணர்ந்த மாத்திரத்திலேயே உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் மறைந்துவிடும். இப்பொழுது உங்கள் கண்களை மூடுங்கள். உங்கள் இதய துடிப்பை கவனியுங்கள். அது என்ன சொல்கிறது? லப் டப் லப் டப் என்று அல்ல, அது உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்று துடிக்கிறது. பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவும் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. காற்று உங்களுக்காக வீசுகிறது, சூ சூரியன் உங்களுக்காக எரிகிறது, பூமி உங்களுக்காக சுழல்கிறது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் செல்ல குழந்தை. இனி அழாதீர்கள். உங்கள் கண்ணீரை துடைத்துவிட்டு எழுந்து நில்லுங்கள். உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்னால், உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் முன்னால் நீங்கள் ஒரு சிகரமாக உயர்ந்து நிற்கப் போகிறீர்கள். அப்போது அவர்கள் உங்களை அண்ணாந்து பார்த்து வியப்பார்கள். இவரா இப்படி மாறியிருக்கிறார் என்று ஆச்சரியப்படுவார்கள். இது வெறும் கற்பனை அல்ல, இது உங்கள் எதிர்காலம், இது உங்கள் விதி. பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பவர் கொடுத்திருக்கிறது. இந்த பவர் உங்களை வழிநடத்தும். இனி நீங்கள் எதற்கும் பயப்படத் தேவையில்லை. மரணத்தை கூட கண்டு அஞ்சாத ஒரு ஆன்மா உங்களுக்குள் இருக்கிறது. தயாராகுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய அத்தியாயம் இப்போதே தொடங்குகிறது. இனி தடைகள் இல்லை, வழி மட்டும்தான். இனி தோல்வி இல்லை, பாடம் மட்டும்தான். இனி கவலை இல்லை, கொண்டாட்டம் மட்டும்தான். நீங்கள் ஒரு மாபெரும் சக்தி, நீங்கள் ஒரு அற்புதம், நீங்கள் ஒரு வெற்றி வீரன். பிரபஞ்சம் உங்களை அணைத்துக் கொள்கிறது. வெற்றி உங்கள் காலடியில். எழுந்து வாருங்கள். உங்கள் ராஜ்யம் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி.